Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 5/8/2025 செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 20ஆம் நாள், ஏகாதசி திதி மதியம் 1:12 வரை, கேட்டை நட்சத்திரம் காலை 11:23 வரை, அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றங்கள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இன்றைக்கு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வலுவா இருக்கிறார். ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த மனக்குழப்பம்லாம் விலகும். அப்பாவை பற்றின விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல விதமாகவே இன்னைக்கு நடக்கும். அப்பாவோட ஹெல்த் நல்லா இருக்கும். அப்பா ஏதாவது ஒரு விஷயத்திற்கு நமக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு போய் அப்பா நல்ல மூடில் இருக்கும்போது ஒரு விஷயத்தை கேட்டு அவர் மூலமாகவே நல்ல சக்சஸை வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநிலம் போல பிறந்த ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஏன் நம்ம திரும்ப நம்ம நாட்டுக்கே வந்துடக்கூடாது, நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ் மாநிலத்துக்கே வந்துடக்கூடாது என்பது மாதிரியான சொந்த ஊருக்கு திரும்பி வரக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெய்வீக அனுபவங்கள், ஆன்மீக அனுபவம்னு சொல்றோம் இல்லையா, சித்தர்கள் வழிபாடு, சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தவம், தியானம் இவைகள் மூலமாக ஒரு ஈடுபாடு, அந்த இடங்கள்ல போய் உறுப்பினராகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு உகந்த நாளாக அமைந்திருக்கிறது. அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காலையில 11:23 சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 2 நாளைக்கு அடுத்தது சந்திராஷ்டமம். பொதுவாகவே சந்திரன் வந்து எந்த ஒரு நிலையிலையும் பௌர்ணமிக்கு பக்கத்துல போயிட்டாருன்னா பெரிய அளவுல எல்லாம் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்க மாட்டாரு. முக்கியமா காசு பணம் பற்றாக்குறை என்பது இந்த சந்திராஷ்டமத்துல இருக்காது. இருந்தாலும் மனசு கொஞ்சம் குழப்பமா இருக்குங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாம்னு இந்த ரெட்டை மனசுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ரெட்டை மனசா இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக உண்டு. ஆக ஒரு முக்கியமான முடிவு, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இவர்கிட்ட பேச வேண்டாம் இவர்கிட்ட பேசலாம், அல்லது இவர் தான் சரி இவர் தான் சரியில்லை, இதுதான் சரி, இந்த வேலை தான் சரி, இந்த தொழில் தான் சரி, இதை இப்படி மாத்திரலாம் அப்படி மாத்திரலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறத வந்து இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க.
மற்றபடி வருமான குறைவுகள் அப்படி இப்படிலாம் எதுவும் இருக்காது. சிலருக்கு இன்றைக்கு ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். பேராசை போன்ற தூண்டில்கள் போடப்படுகிறது. இந்த மாதிரியான நிலை தான். இந்த ஓடிபியை சொல்லுங்க, இந்த ஒரு எஸ்எம்எஸ் வருது, இந்த லிங்கை அழுத்துங்க, இதை ஸ்கேன் பண்ணுங்க என்கின்ற மாதிரியாக சமூக ஊடகங்களில் கொஞ்சம் ஏமாத்துறாங்க இல்லையா? இந்த சைபர் கிரைம் குற்றங்கள் இந்த மாதிரியான சந்திராஷ்டம நாளில் நடக்கும்ன்றதுனால எதுலையும் கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்க வேண்டிய நாளாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஒளி மிகுந்த சந்திரன், பௌர்ணமியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே 2 சுவர்கள் உங்க ராசியில வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு யோக கொடுப்பினை. ராசி எப்போது வலுவாக இருக்கிறதோ அல்லது ராசிநாதன் எப்போது வலுவாக இருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான சில சம்பவங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி நடக்குங்க. என்னென்ன குறை இருக்குதோ அவ்வளோ குறையும் இப்போ தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கணவனுடைய உடம்பு சரியில்லை, மனைவியோட உடம்பு சரியில்லை, அல்லது கணவனோ மனைவியோ எனக்கு அமையறதுக்கு தடையா இருக்குது, ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்து அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, செகண்ட் மேரேஜாவது நல்லா இருக்குமா, இந்த மாதிரியாக தன்னுடைய வாழ்க்கையை பற்றிய குழப்பங்கள் இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய துணையை சரியாக தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு அமைப்புல யாருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அக்கறை இல்லைங்க, நானே தான் பார்க்க வேண்டியிருக்கிறது என்கின்ற மாதிரியாக தனித்து தெரிவதைப் போல ஒரு தோற்றம் இருக்கின்ற, மனதிற்குள்ள எதையும் வைத்துக்கொண்டு வெளியே சொல்ல முடியாத சூழல்களில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இன்றிலிருந்து எதிர்கால வாழ்க்கை துணை யார் என்பதை அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாம் நல்லா இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல நண்பர்களின் மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு மிதுனத்திற்கு யோக நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றமான நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு எதிர்கால முன்னேற்றம் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு உண்டு. வருமானம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உண்மையை சொல்லப்போனால் 6ஆம் இடத்துல சந்திரன் வலுவாக வந்து அமரும் பொழுது கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு, ஒரு ரூபாய் கடன் இருக்கு, எட்டனாவது திருப்பி கொடுத்துறங்க என்கின்ற மாதிரியாக ஓரளவிற்கு கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு அதிக வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில இது வரைக்கும் இந்த அளவிற்கு, அதாவது ஒரு பதவி உயர்வு கிடைக்காத நிலைமை, ஒரு சம்பள உயர்வு கிடைக்காத நிலைமை, ஒரே இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், என் தகுதிக்கு இந்த வேலை சரியில்லாத வேலை, இப்படிப்பட்ட சூழலில் போய் கஷ்டமான சூழல்களில் போய் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான டார்கெட் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய ஏண்டா வேலைக்கு போறோம் என்கின்ற அளவிற்கு ஒரு மாதிரியாக நொந்து போகக்கூடிய சூழல்களில் வேலை செய்யக்கூடிய அனைவருக்குமே இப்போது நல்ல மாற்றங்கள் கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வருதுங்க. 12ஆம் இடம் இன்றைக்கு கூடுதல் சுபத்துவமாக இருப்பதால் கொஞ்சம் கடன் வாங்காமலேயே வருகின்ற வருமானத்தை தேவைக்கு உதவக்கூடிய ஒரு செலவுகள் வைக்கக்கூடிய நாளாக, ஒரு பொருட்கள் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கடகத்திற்கு உண்மையிலேயே வருமானம் உள்ள நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதியான விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதிர்ஷ்டஸ்தானத்துல நல்ல பௌர்ணமிக்கு போய்கிட்டு இருக்கிற இன்னொரு 4 நாள்ல பௌர்ணமியாக போறார். ஒளி மிகுந்த சந்திரனாக இன்றைக்கு இருப்பது என்பது அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அமையக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது அஷ்டமச்சனி செயல்படவில்லை என்பதை அழுத்தி அழுத்தி நிறைய இடங்களை சொல்லிக்கிட்டு வரேன் இல்லையா, அதை இன்னைக்கு பரிபூர்ணமா உணர்வீங்க. இங்க பாருங்க, 5, 11ஆம் இடங்கள்ல இன்றைக்கு குருவும் சந்திரனும் சுக்கிரனும் மிகப்பெரிய அளவுல தொடர்பு கொண்டிருப்பதும், சந்திர அதியோகத்துல 3 கிரகங்கள் இருப்பதும், குரு சுக்கிரன் புதன் ஆகிய மூவருமே இன்றைக்கு இருப்பது மிகப்பெரிய யோக பலனை கண்டிப்பாக கொடுக்கும். 10, 11ஆம் இடங்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் இதுவரைக்கும் எது நமக்கு தடையாக இருந்ததோ, எதை நம்ம செய்ய முடியலன்னு நினைச்சோமோ, எதுல நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைச்சோமோ, அதெல்லாம் அப்படியே வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. பெண்களுக்கு ரொம்ப பெரிய சிறப்பு நாளாக இருக்கும். கணவராக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இது வரைக்குமே அவங்க பேச்சை கேட்காதவங்க, குழந்தைங்க அப்படி பண்ணுதுங்க இப்படி பண்ணுதுங்க, நம்ம காலம் வேற இன்னைக்கு இருக்கிற காலம் வேற, கண்டிக்க கூட முடியலங்க என்கின்ற மாதிரியாக குழந்தைகளை பற்றியும் கணவரை பற்றியும் வருத்தத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்கார சகோதரிகள் எல்லோருக்குமே சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, அவர்கள் ஒன்றும் பெரிய அளவுல தப்புகள் இல்லை என்கின்ற மாதிரியாக நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். மிகப்பெரிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 4ஆம் இடம் இன்னைக்கு கூடுதல் சுபத்துவமாக இருக்குது இல்லையா? குரு சுக்கிரன் மற்றபடி சந்திரன் எல்லாருடைய தொடர்புகளை இன்றைக்கு 4ஆம் இடம் பெற்றுக் கொண்டிருப்பதால் அவரவருடைய ஒரு பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் வீடு, வாகனம், தாயார் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நல்லதுகள் நடக்கணுங்க. சுகஸ்தானம் இன்னைக்கு வலிமையா இருக்குதுங்க. உங்க மனசுக்கும் உடம்புக்கும் சுகமான சில விஷயங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. வீடு சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் விலகும். அந்த வீடு வாங்கலாமா, இந்த வீடு வாங்கலாமா, வீட்டுக்கு நிலம் வாங்குறதுக்குள்ளே இவ்வளவு படாத பாடுபட வேண்டியிருக்கே, வீடை எங்க கட்டுறது, சொந்த ஊர்ல கட்டுறதா அல்லது இருக்கிற ஊர்ல கட்டுறதா, யாரு எப்படி என்ன கட்டுறது, அப்படி ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் இழுபட வேண்டியிருக்கே என்கின்ற மாதிரியாக அல்லாடி கொண்டிருக்கின்றவர்களுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாகன மாற்றம், புதிய வாகன யோகங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கன்னிக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் ராசிநாதனே இன்றைக்கு சந்திர அதியோகத்தில் வந்து அமர்ந்துகின்ற காரணத்தினால எதையும் தைரியமாக சமாளிக்கக்கூடிய அமைப்பு, அம்மா கிட்ட ஏதாவது ஆதரவுகள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய சூழல் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பாதி அளவிற்கு தர்மகர்மாதிபதி யோகம் செயல்படக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். அவரே 10ஆம் அதிபதியாகி 9ஆம் வீட்டை பார்க்கிறார் இல்லையா? நிறைவான தொழில் முன்னேற்றங்கள், நல்ல அறிமுகங்கள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த இடத்துல என்னுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு நான் வாய்ப்பே கிடைக்கலங்க, என்னை விட திறமை குறைவானவர்கள் எல்லாம் பெரிய அளவில் இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஒரே ஒரு சான்ஸ் கிடைக்கிட்ட இவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்றோன்னா இல்லையா பாருங்க என்கின்ற மாதிரியாக ஒரு நிலையில வாய்ப்புக்காக போராடி கொண்டிருக்கின்ற அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அறிமுகங்கள் இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவரை எப்பவுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி வாழ்க்கையில நமக்கு ஒரு நல்ல துணையாகவோ உறவாகவோ ஒரு நெடுநாள் நட்பாகவோ மாறக்கூடிய அமைப்புகள்லாம் இளைய பருவத்து அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாட்டு, கலை போன்ற விஷயங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல கொஞ்சம் பெரிய ஆளாகணும், பிரபலமாகி சம்பாதிக்கணும். பணம்லாம் எனக்கு முக்கியம் இல்லைங்க, நான் நிறைய பேருக்கு தெரியணும், எந்த இடத்துலையும் எல்லார் முகத்து மனசுலையும் பதியணும் என்கின்ற மாதிரியாக புகழுக்கு இயங்கக்கூடிய, புகழுக்கு ஆசைப்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு சரியான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு தன வீட்டில் இருக்கிறார். பண வரவுகள் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக பணம் கொடுக்காதவர் கூட இன்னைக்கு கூப்பிட்டு இருந்தாப்பா அந்த இவ்வளோ தூரத்துக்கு வச்சுக்கோங்க, கம்மியாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் இன்னொரு தவணை கொடுத்துட்றேன் என்கின்ற மாதிரியாக நமக்கு நீண்ட நாள் வராமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு குடும்பத்தில் ரொம்ப அமைதி இருக்கும். கணவன் மனைவி உறவு ரொம்ப பெரிய அளவில் ஒரு பிக்கல் பிடுங்கல் இல்லாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, சண்டையாவே போய்கிட்டு இருந்தது இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு. சிலருக்கு கணவன் யார் மனைவி யார் என்பதை தீர்மானமாக தெரியக்கூடிய அமைப்பு. அடுத்த மாசமே கல்யாணம் ஆகலைன்னா கூட ஒரு நிச்சயார்த்தம் பூ வச்சிடுறது, இவங்க தான் மனைவி இவ தான் கணவர் என்கின்றதை ஃபிக்ஸ் பண்ணிடுறது பெரியவங்க என்கின்ற மாதிரியாக குடும்பம் அமையக்கூடிய சொல். இதுவரைக்கும் கால்கட்டு போடாமல் சுற்றி கொண்டிருந்த ஒரு இளைய பருவத்தினருக்கு அப்படியே கால்கட்டு என்று சொல்லப்படக்கூடிய குடும்ப தலைவனாக ஆகக்கூடிய மாறக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. பணப்பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்புகளையும் இன்றைக்கு சொல்லலாம். சிலருக்கு வாக்குறுதிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக காப்பாற்ற முடியாத பிராமிஸ் எல்லாம் இன்னைக்கு காப்பாற்றக்கூடிய நிலை என சந்திரனுடைய இரண்டாம் வீட்டு பலன்களை முழுவதுமாக செய்யக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியில ஒளிச்சந்திரனா குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. பொதுவாகவே ராசியோடு ஒளி கிரகங்கள் சம்பந்தப்படும் போது அன்னைக்கு மனசு கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். எதுலேயும் ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்கும். இவர் வேணுமா இவர் வேணாமா, இது வேணுமா தேவையா தேவையில்லையா என்பது மாதிரியான அதே நேரத்தில் மனக்கட்டுப்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பழக்கத்தை நிறுத்திடணும், தெரியாதனமா இதை கத்துக்கிட்டேன், இது வந்து எனக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கிறது, குடும்பத்துல மரியாதை இல்லை, சமூகத்துல மரியாதை இல்லை, தொழில் பண்ற இடங்களையும் உள்ள போக முடியல என்கின்ற மாதிரியாக தேவையற்ற ஒரு பழக்கத்தை கொண்டு அதன் மூலமாக கொஞ்சம் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மனக்கட்டுப்பாடு அதிகமாக இருக்கும் என்பதால் அந்த பழக்க வழக்கங்களை ஒழித்து புறம் தள்ளுவதற்கு தேவையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நோய் நொடிகள் தீரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மனசுக்குள்ளேயோ அல்லது உடம்புக்குள்ளேயோ ரொம்ப நாளாக இருந்து வந்த ஒரு ஆதங்கம் முறைப்படி நல்ல விதமாக தீரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு நட்பு சார்ந்த உறவுகளில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 12ஆம் இடம் கூடுதல் சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் அவரவருடைய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப பயணங்களோ அல்லது செலவுகளோ இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஆனால் சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான பொருள் அல்லது ரொம்ப நாளாக ஒன்று வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், அதை வாங்கி இவருக்கு கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறேன், குழந்தைகளுக்கு இதை தான் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறேன், கணவனுக்கோ மனைவிக்கோ அதை அப்படி சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு மிகவும் தேவைப்படுகின்ற மற்றவர்கள் உங்களை மதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அதன் மூலமாக அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வடக்கு நோக்கிய பயணங்கள் இன்றைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். வடக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு போவது அல்லது வடக்கு நாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்புகள், பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த வில்லங்கங்கள் கிளியர் ஆகக்கூடிய தன்மை என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு இடத்துல டிராவல் போனால் கூட பயணத்தின் முடிவில் அதை ஒரு யாரை போய் பார்க்குறோமோ இல்லை எதுக்காக போனோமோ அது டக்குன்னு முடிஞ்சு ஒரு மன சந்தோஷமாக மறுபடியும் திரும்பி வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 5, 11ஆம் இடங்கள் கூடுதல் சுபத்துவமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்து வெற்றி சந்திரன் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. இன்னைக்கும் இருக்கட்டும் நாளைக்கு இருக்கட்டும், இந்த 2 நாள்ல தொட்டது தொடங்கக்கூடிய யோக நாளாக, யாரை ஜெயிக்க முடியல, எதை ஜெயிக்க முடியல, என்ன நமக்கு தேவை என்பதில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்த நிலைமை எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக வரும். அண்ணன் அக்காள் உறவுகள் இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் நல்லா இருக்கும். சட்டப்பூர்வமான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த வாரத்திலே ஒரு ரூட்டு கிடைக்கும். ஒரு கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கிறதுனே தெரியாமல் இருக்கிறேன், யாருடைய உதவி இல்லாமல் முடிக்கணும், ஆனால் நானே முடிக்க முடியுமான்னு தெரியல என்கின்ற மாதிரியான குழப்ப அமைப்புகளுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, எதையும் கும்பராசிக்காரர்கள் சாதிக்க முடியும் என்கின்ற மனோ தைரியமும் திடமான நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான நாளுங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமே இல்லைங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷமா நான் நானாவே இல்லைங்க இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட பழைய மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைவரப்பெறுகின்ற ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கும்பத்தினருடைய மந்த குணம் எல்லாமே விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். எதையும் நிறைவேற்றக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய உன்னதமான நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்றைக்கு ஒளிச்சந்திரன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 5ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள் இன்னைக்கு முன்னேற்றமா இருக்கும். ஒரு விவசாய பெருமக்களா இருக்கட்டும், ஒரு சின்ன மிஷின் மட்டும், ஒரு தறியை மட்டும் வச்சிருக்கிறாங்க, குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு கார் இருக்கு, ஒரு பைக் இருக்கு, ஒரு ஆட்டோ இருக்கு, இந்தன்ற மாதிரி ஏதேனும் ஒரு சிறிய எளிய தொழில் செய்து பிழைக்கக்கூடிய, அன்றாடம் வருமானத்தை நம்பி இருக்கக்கூடிய எளிய குடும்பங்களான மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நல்ல வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு இதுவரைக்கும் எதிரில் இருந்த போட்டிகள் ஒழியக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாமான்ற எண்ணங்கள்லாம் வரும். அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு எடுக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கே சில தெளிவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாளை சர்வ நிச்சயமாக சொல்ல முடியும். 10ஆம் இடம் இன்றைக்கு கூடுதல் சுபத்துவத்தோடு இருப்பதால் சிலருக்கு வேலை மாற்றங்கள் போன்றவைகள் இருக்கும். ஆரம்பத்தில் அது கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கண்டிப்பாக கவலைப்படாமல் அந்த வேலை மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலே அதன் மூலமாகவும் முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் கன்னி வரையில 6 லக்னக்காரர்கள் என்ன மாதிரியான தொழில் செய்யலாம் என்பதை பார்த்து விட்ட நிலையில இன்றைக்கு 7வது லக்னம்னு சொல்லப்படக்கூடிய துலாம் லக்னக்காரர்கள் என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம். பொதுவாகவே துலா லக்னத்துல பிறந்தவங்க நல்ல வியாபாரத்தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்கங்க. கொஞ்சம் ஒரு நேர்மையானவங்களா இருப்பாங்க. துலாம் லக்னத்துடைய அந்த குறியீடே என்னன்னு பார்த்தீங்கன்னா தராசு தான். அந்த காலத்துல எல்லாரும் தராசுல தானாங்க நிறுத்து பொருளெல்லாம் கொடுத்தாங்க. வியாபார பெருமக்களுக்கு இன்றியமையாததுன்னு சொல்லப்படக்கூடிய பக்கத்திலே எப்பவுமே இருக்கிறது அந்த தராசு தானே. தராசை போல நடுநிலைமை தவறாதவர்கள் துலாம் லக்னக்காரர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த லக்னத்துடைய அதிபதியான சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய சுபராக இருப்பார். நான் ஒவ்வொரு நாளும் இந்த பகுதியில வலியுறுத்தி சொல்ற மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போது எந்த கிரகம் உங்க ஜாதகத்துல அதீத சுபத்துவமாக குருவோடும் சுக்கிரனோடும் வளர்பிறை சந்திரனோடும் ஒரே நேரத்தில் தொடர்பு கொண்டிருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் தொழில்களும் இருக்கும் என்பதாங்க சுபத்துவ கோட்பாடு. அந்த அமைப்புல உங்களுக்கு சுக்கிரனோ புதனோ வலிமையான ஒரு சுபத்தன்மையோடு இருந்தாலே கலை சார்ந்த விஷயங்கள், கிரியேட்டிவ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்து, உருவாக்குதல், இயக்கம் போன்ற விஷயங்கள்லாம் துலா லக்னக்காரர்கள் பெரும்பாலும் ஈடுபாடு கொண்டவர்களாக நிச்சயமாக இருப்பீங்க. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு மிக பெரிய அளவுல நல்ல விதமாக கை கொடுக்கும். ஒருவேளை சனி உங்களுக்கு கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறான்னு வைங்க, நீங்க துலா லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு சனி தான் ராஜயோகர்னு சொல்லப்படக்கூடிய 4, 5 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு கோணத்திற்கும் அதிபதியாக வருவார். அப்ப இந்த சனி சுக்கிரனோடு இணைந்து குருவின் பார்வையிலேயோ வளர்பிறை சந்திரனோடு இணைந்து குருவின் பார்வை இணைவு போன்ற அமைப்புல அதீத சுபத்துவமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு சனியின் தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடிய இரும்பு சார்ந்த விஷயங்கள், மெக்கானிக்கல் சார்ந்த விஷயங்கள், விவசாயம், கால்நடை போன்ற அமைப்புகள், பழையவை என்று சொல்லப்படக்கூடிய குப்பைகள், கூலங்கள் போன்ற அமைப்புகளோடு தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக இந்த கிரஷர் சொல்லப்படக்கூடிய, அதாவது சனி இந்த கருப்பு ராசிகள் காற்று ராசிகள் என்று சொல்லப்படக்கூடிய சில நிலைமைகள் இருந்தா கற்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல விதமான ஒரு பலனை கொடுப்பாருங்க. ஆக சுக்கிரன், சனி, புதன் ஆகிய இந்த மூன்று கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கும்போது இவர்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களாக துலா லக்கணக்காரர்கள் இருப்பார்கள். இன்னொரு முக்கியமான பிளானட் என்னன்னு சொன்னா குரு பகவான் இல்லையா? இந்த குரு பகவான் ஆறாம் அதிபதியாகி 10ஆம் வீட்டுல உச்சமாக இருந்தா சில நிலைகள்ல பாத்தீங்கன்னா நிதித்துறை, நீதித்துறை என்று சொல்லப்படக்கூடிய வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுக்கு உதவியாளர்கள் என நீதித்துறையிலையும் துலா லக்கணக்காரர்கள் நிறைய பேர் இருப்பாங்கங்க. பொதுவாக துலா லக்னத்துடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை செய்யறதை அதிகமாக விரும்பாதவர்களாக இருப்பீர்கள். சொந்த தொழில் தாங்க பண்ணணும், 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு 5,000 ரூபாய் சம்பளத்துக்கு போறது நமக்கு ஆகாதுங்க, நம்மளே ஒரு 10,000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய தொழிலதிபராக ஆகணுங்க என்கின்ற அளவிற்கு எதையும் நேர்மையாக, நிதானமாக, பொறுமையாக செய்தாலும் கூட அபரிதமான அளவுல நல்ல அளவுல செய்யக்கூடியவர்களாக இந்த துலா லக்கணக்காரர்கள் இருப்பார்கள். ஆகவே இந்த துலாம் லக்கணத்தின் பூரண ராஜயோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன், சனி, புதன் ஆகியோர் வலுவாக இருக்கின்ற பட்சத்துல பெரிய அளவுல சம்பாதிக்கக்கூடிய அந்த கோடீஸ்வரங்கன்னு சொல்றோம் இல்லையா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறத விட எதையும் பிரம்மாண்டமாக சிந்தித்து பிரம்மாண்டமாக எதையும் செய்யக்கூடிய அமைப்புல தான் இந்த துலா லக்கணக்காரர்கள் இருப்பீர்கள். ஆகவே சனியின் தொழில்கள் மிகப்பெரிய அளவுல கண்டிப்பாக துலா லக்கணக்காரர்களுக்கு அமையும். இரண்டாவதாக புதன் சுபத்துவமாக இருந்தால் அந்த புதனுடைய அறிவு சார்ந்த துறைகளையும் இவங்க கண்டிப்பாக சாதிப்பார்கள். நாளைக்கு விருச்சிக லக்னத்துல பிறந்தவர்களுக்கு எத்தகைய தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும் என்பதை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.